வணக்கம் நேர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனல்ல Nayanmargal அறுபத்தி மூணு பேரை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போறோம்னா சண்டேசுர நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். பொன்னி நாட்டு மண்ணியாற்றின் தென்கரையில் இருப்பது சேய்ஞலூர். அந்த ஊரில் வாழ்ந்த அந்தனகுல தம்பதிகளான எச்சதத்தன் பவித்ரே என்பவர்களுக்கு விசார சர்மர் என்பவர் பிறந்தார். விசார சர்மர் முற்பிறவி உணர்ச்சி உள்ளவர். அதனால ஐந்து வயதிலேயே பூர்வ அறிவு பெற்றார். அதன் பயனா அவருக்கு சிறு வயதிலேயே வேத ஆகமங்களின் அறிவெல்லாம் சிவஞானமாக மலர்ந்து வந்தது. அவரோட ஏழாவது வயதில் அவர் உபநயனச் சடங்கும் வேத பாடமும் பெற்றாரு. அதுக்கு முன்னாடியே அவர் பெற்றுள்ள அறிவாற்றல் கண்டு ஆசிரியர்கள் வியந்தார்கள். விசார சர்மர் அந்த இளம் வயதிலேயே சிவபெருமானின் திருவடிகளே வாழ்க்கை பொருள் என்பதை உணர்ந்தார். அதனாலேயே இறைவனடியை சிந்திக்க தொடங்கினார். ஒரு நாள் வேதம் பயிலும் அந்தன சிறுவர்களோடு பாலகர் விசார சர்மர் தெருவழியே போனாரு. அப்ப பசுக்களும் அந்த வழியே போச்சு. அந்த சமயம் கன்றை ஈன்ற பசு ஒன்று தன்னை மேய்க்கும் இடையனை முட்ட போச்சு. அதனால அவன் அந்த பசுவை அடிச்சான். விசார சர்மர் அதை பார்த்து பசுமேல் இரக்கம் கொண்டாரு. இடையனை பசுவை அடிக்காதபடி விளக்கினாரு. பின்பு அவனுக்கு பசுவின் பெருமையை எடுத்து சொன்னாரு. தாமே இனி அப்பசுக்களை மேய்த்து வருவதாகவும் தெரிவிச்சாரு. அது கண்டு இடையன் நடுங்கி அவரை வணங்கிட்டு ஓடி போயிட்டான். அதன் பின் விசார சர்மர் அந்தணர்களின் இசைவு பெற்று அன்று முதல் பசுக்களை மேய்ச்சிட்டு வந்தாரு. விசார சர்மர் பசுக்களுக்கு நன்னீரும் பசும்புல்லும் கிடைக்க செய்து நல்லா அவற்றை மேய்த்து வந்தாரு. குறிப்பிட்ட நேரத்துல பசுக்களை கொண்டு போய் மேய்த்து பின் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்ப்பாரு. பசுக்கள் அதனால நிறைய பால் பொழிந்தன. அது கண்டு அந்தணர்கள் மகிழ்ந்து அவரை பாராட்டினாங்க. பசுக்களும் அவரிடம் மிகவும் அண்டி பாராட்டின. பசுக்கள் வேதக்கன்றான விசார சர்மரிடம் கொண்ட அன்பால உருகி தாமாகவே பால்மடி சுரக்கும். அது கண்டு அவருக்கும் சிவபெருமானுக்கும் பாலாபிஷேகம் செய்யும் நினைவு தோன்றும். அவர் மண்ணியாற்றங்கரையில் மணலால் லிங்கம் பிரதிஷ்டை செய்து மணலால் திருக்கோயிலும் கட்டுவர். காட்டு பூக்களையும் தளிரையும் பெருமானுக்கு சாத்துவர். பிறகு பசுக்களை ஒன்றுக்கு ஒரு காம்பாக ஒரு குடத்துல பால் கறந்து வருவார். அதன் பின் கிடைக்காத பூஜை பொருளையும் கிடைத்ததாக பாவித்து எல்லாவற்றையும் கொண்டு தம் பெருமானுக்கு பூஜை புரிவார். ஆயினும் பசுக்கள் முன்பே பால் சுரந்ததாக இல்லாமல் மறையவர் வீடுகளிலும் உரிய பாலை சிறிதும் குறையாதபடி வழங்கின. ஒரு நாள் அயலான் ஒருவன் விசாரசர்மரின் பூஜையை பார்த்தான். அதன் திறத்தை உணராமல் அவன் அந்தணர்களிடம் சென்று அது பற்றி சொன்னான். அதனால் அந்தணர்கள் வெகுண்டார்கள். எச்சதத்தனை அழைத்து அவனது குமாரர் திருட்டுத்தனமா பால் கறக்கும் செய்தியை அந்தன சபையில கூறி குற்றம் சாட்டினாங்க. அது கண்டு நடுங்கிய எச்சதத்தன் அவர்களிடம் பொறுத்தருள வேண்டி விடை பெற்று போனான். பிள்ளையால் தனக்கு வந்த பழியை நினைத்து வருந்தினான். பிள்ளையின் செய்கையை நேரில் கண்டறிய விரும்பினான். அன்றிரவு கழிந்தது. வழக்கம் போல் விசாரசர்மர் பசுக்களை மேய்க்க ஓட்டிப்போனார். எச்சதத்தன் அவரை அறியாமல் சென்று ஒரு குராமரத்தில் ஏறி ஒளிந்திருந்து பார்த்தார்.
விசாரசர்மர் முறைப்படி சிவபூஜை செய்தார். அப்ப அவருடைய பெருமையை சிவபெருமான் வெளிப்படுத்த விரும்பினார். குமாரரின் சிவபூஜையின் பெருமையை புரிந்து கொள்ளாமல் எச்சதத்தன் கோபம் கொண்டான். ஓடி வந்து மகனை வஞ்சா அடித்தான். விசாரசர்மர் அவற்றை உணரவில்லை. அதனால் அதிக கோபம் கொண்டு எச்சதத்தன் பாற்குடத்தை காலால உதைத்தான். குடம் உருண்டு மண்ணில் பால் கொட்டுச்சு. விசாரசர்மர் அதை பார்த்தாரு. சிவபூஜையை கெடுத்த தந்தையை பார்த்தாரு. தந்தை என்றும் பாராது தம் பக்கத்தில் கிடந்த கோலை மழுவாயுதமாக கொண்டு தந்தை மேல வீசினார். அதனால எச்சதத்தனின் கால்கள் வெட்டுண்டு விழுந்துச்சு. பின்பு முன்பு போல் விசாரசர்மர் சிவபூஜையை தொடங்கினார். அதனால சிவபெருமான் மகிழ்ந்து பூதகணங்களும் புராண முனிவர்களும் சூழ உமையவளுடன் காட்சி தந்தார். அந்த அருட்காட்சி கண்டு விசாரசர்மர் மகிழ்ந்து பெருமானை வணங்கினார். பின்பு சிவபெருமான் சிவபூஜைக்காக தந்தையை தண்டித்த சர்மரை சண்டேஸ்வரராக்கி தம்மோடு சேர்த்து கொண்டார். எச்சதத்தனுக்கும் பேரின்ப முக்தி அருளினார்.